எம்மதம் எம் இறை என்ப உயிர்த்திரள் அம்மதம் என்றருள் அருட்பெருஞ்ஜோதி கூறிய கருநிலை குலவிய கீழ்மேல் ஆரியல் என உரை அருட்பெருஞ்ஜோதி எண் தர முடியாது இலங்கிய பற்பல அண்டமும் நிறைந்தொளிர் அருட்பெருஞ்ஜோதி சாருயிர்க்கு எல்லாம் தாரகமாம் பறை ஆருயிர்க்கு உயிராம் அருட்பெருஞ்ஜோதி வாழி நீடூழி வாழி என்று ஓங்கு பேர் ஆழியை அளித்த அருட்பெருஞ்ஜோதி மாய்ந்தவர் மீட்டும் வருநெறி தந்திதை ஆய்ந்திடு என்றுரைத்த அருட்பெருஞ்ஜோதி எச்சம் நினக்கிலை எல்லாம் பெறுக என்று அச்சம் தவிர்த்த என் அருட்பெருஞ்ஜோதி நீடுக நீயே நீள் உலகு அனைத்தும் நின்று ஆடுக என்ற என் அருட்பெருஞ்ஜோதி முத்திரள் வடிவமும் முன்னியாங்கு எய்துறும் அத்திரள் எனக்கருள் அருட்பெருஞ்ஜோதி மூவகை சித்தியின் முடிபுகள் முழுவதும் ஆவகை எனக்கருள் அருட்பெருஞ்ஜோதி.